Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Thanjavur special thavalai vadai எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அது இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ப்ரோட்டீன் நிறைந்த இந்த தவளை வடையை ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவளை வடை செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரிசி மட்டும் நான் ஒரு கப்பு எடுத்துட்டு மீதியெல்லாம் அரை கப்பு சேர்க்க போகிறேன். இது கூட அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப்பு அளவுக்கு கடலை பருப்பு. இந்த பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நம்ம நல்லா ஒரு மூணு மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வைக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறி வரும். இப்போ நல்லா இது ஊறிட்டே இருக்கட்டும். இது கூடவே அஞ்சாறு வரமிளகாய் காரத்துக்காக இதுலேயே சேர்த்து இதையும் ஊற வச்சிடலாம். இப்போ அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு தனியாக இதை ஊற வச்சிடணும். மற்ற பருப்போடு சேர்த்து இதை ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா மற்ற பருப்பெல்லாம் ஃபுல்லாக நம்ம அரைப்போம். இந்த பருப்பை நம்ம கொஞ்சம் முழுசாகவே சேர்க்க வேண்டியது வரும். அதனால் இதை தனியாக ஊற வச்சிடலாம். இதுவும் அப்படியே அந்த பருப்பெல்லாம் ஊறும் போது சேர்ந்து ஊறட்டும். இதை இனி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இப்போ இந்த பாசிப்பருப்பு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த எல்லா பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணி எல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். முதல்ல இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இப்போ நம்ம இதை தண்ணி சேர்க்காம தான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மசாலா வடைலாம் அரைக்கும் போது இப்போ பருப்புக்கு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்போம்ல, அந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்த பருப்பு இந்த அளவு கொர கொரப்பாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்தது. இதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மீதமுள்ள அரிசி பருப்பு எல்லாத்தையுமே இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம அரைச்சி எடுக்கிற பருப்பில் இப்போ கொஞ்சமாக நாலஞ்சு பல் பூண்டு தோலோடவே சேர்த்து அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டை நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால இப்போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தவளை வடைக்கு. அதுக்காக தான் இது போல் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தாலும் அந்த பாசிப்பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு பாதி பாசிப்பருப்பை மட்டும் எடுத்து இப்போ மிக்சி ஜார்லேயும் இதையும் கொர கொரப்பாக அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த இந்த பருப்புலேயே நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம்.
மீதமுள்ள பாசி பருப்பை அப்படியே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடித்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இந்த பருப்புலேயே எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த பாசி பருப்பை அரைக்கக்கூடாது, அப்படியே முழு பருப்பை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த பாசி பருப்பு இது போல் முழுசாக சேர்த்தோன்னா நமக்கு நல்லா சாப்பிடும்போது இந்த தவளை வடை நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், சோம்பு, உப்பு இது எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டால் தான் இந்த வடை வந்து தட்டி கொடுக்கும்போது நமக்கு உதிராமல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கையில் எடுத்து இது போல் தட்டினோன்னா ஈஸியாக நமக்கு தட்ட வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வடை நல்லா கிறிஸ்பியாகவும் உடையாமையும் வரும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவில் சேர்த்துக்கலாம். தாளித்து விட்டதை இப்போ நம்ம இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சூடாக இருக்கும் போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம எண்ணெயை கடாயில் சூடு பண்ணி வச்சுருக்க அந்த எண்ணெயில் இப்போ நம்ம வடை தட்டி போட்டுடலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாக இருக்குது. சூடான எண்ணெயை ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் உள்ள கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா இந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். வடை தட்டி போடும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வைக்கணும். நம்ம கடாயில் எந்த அளவுக்கு நம்ம வடை தட்டி போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வடை தட்டி போட்டதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். அப்போ தான் இந்த வடை வந்து எண்ணெய் இழுக்காமல் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். நாம் சேர்த்துருக்க இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து வெந்து வரணும். அதனால் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொறுமையாக செவக்க விட்டால் தான் இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாக வரும் நமக்கு. இப்போ ஓரளவுக்கு கலர் மாதிரி வருது இல்லை, நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா திருப்பி போடலாம். இது போல் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷம் ஆகும். அப்போ தான் இந்த வடை வந்து நமக்கு நல்லா செவந்து வரும். அவசர அவசரமாக நம்ம இந்த வடையை எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறமா இது உள்ளெல்லாம் வேகாமல் அப்படியே மாவாக இருக்கும் நமக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த வடையை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நமக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான தவளை வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.